ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. இப்போ வந்து நம்ம வந்து இங்கே வந்து ஒரு சாமவேத பாடசாலையில் இருக்கோம். அதாவது என்னன்னா, இது வந்து ஜெய்மினி சாகை அப்படின்னு ஒரு ரேர் சாகை. இது Thogur பக்கத்தில் ஒரு அழகிய கிராமத்தில் ஒரு சின்ன வேத பாடசாலை. அதை நடத்துகிற மகரபூஷணம் மாமா வந்து இதை பற்றி சொல்லுவார். அதுக்கப்புறம் வந்து நம்ம வேதிக் சாண்ட் ஒரு 20-25 நிமிஷம் அமைதியாக கேட்போம். எல்லாரும் வந்து ரமணரோட அருள், அருணாச்சலத்தோட அருளுக்கு பிராப்தமாகும். ஓம் நமோ பகவதி ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.
ஓம் ஸ்ரீமதே ஜெய்மின்யாச்சார்யாய நமஹ. ஸ்ரீ தலவகார குரவே நமஹ. அஸ்மத்குருப்யோ நமஹ. ஹரிः ஓம்.
இன்ட்ரடக்ஷன் இந்த பாடசாலை
சமாகிலம் சகலவேத குரோர்முனீந்திராத் व्यासादवाप्य भुवि येन सहस्रशाखं व्यक्तं समस्तमपि சுந்தரகீதராகம் தம் ஜெய்மினிம் தலபகார குருநமாமி. சாமவேதத்தில் 1000 சாக்கைகள் இருக்கு. அதில் தற்சமயம் பிரச்சாரத்தில் இருக்கிறது 3 சாக்கைகள் தான். அதில் ஜெய்மினி, கௌதுமா, ராணாயினின்னு 3 சாக்கை. அந்த ஜெய்மினிங்கிறதுக்கு தலபகார சாக்கைன்னு பேர் இருக்குது. இந்த சாக்கைக்கு வந்து ஒவ்வொரு சாக்கைக்கும் பிராமணங்கள் கிரகிய சூத்திரங்கள்லாம் வேறு வேறு இருக்கும். அதனால் அதனுடைய அடிப்படையில் பெயர்கள்லாம் இருக்கும். இந்த தலவகார சாக்கைக்கு வந்து ஜெய்மினிய கிரகிய சூத்திரம், சௌத சூத்திரங்கள்லாம் பண்ணதுனால இது ஜெய்மினிய சாமான பிரசித்தமாக இருக்குது. 1963வது வருஷம் காஞ்சி மகா பெரியவா திருவிடமருதூர்லேருந்து அனுகிரகம் பண்ணி ஆசீர்வாதம் பண்ணி ஸ்ரீரங்கத்தில் பாடசாலை ஆரம்பித்தார். இந்த வேதத்துக்குன்னு பாடசாலை ஆரம்பித்து இந்த நவம்பர் 28ஆம் தேதியோட 60 வருஷம் முடிஞ்சு 61வது வருஷமாக நடந்துருக்கு. Thogur இல் 77ல இருந்து நடக்கிறது. எங்கள் வாத்தியார் வந்து ராஜகோபாலையங்கார்னு பேர். மகா பெரியவா அவரை வச்சுருந்தா பாடசாலை ஸ்ரீரங்கத்தில் ஆரம்பித்தார். இங்கே ஒரு செட்டு பூர்த்தி ஆனவுடனே திருமலைக்கு அனுப்பிச்சிருந்தார். திருமலையில் அவர் பகவானுடைய பாதத்தை அடைஞ்ச உடனே இது அவருடைய கிரகம், இது அதனால் இங்கே போய் பாடம் சொல்லிக் கொடு அப்படின்னு அவருடைய ஆத்மா திருப்திப்படும் அப்படின்னு சொல்லி இங்கே பெரியவா ஆரம்பித்தாங்க. 77ல் இங்கே ஒரு 15-20 வித்தியார்த்திகள் மேலே பூர்த்தி பண்ணி சுயமாக போயிட்டு இருக்கப்ப எங்கே எங் ஜெய்மினி சாமம் அப்படின்னு சொன்னாலே அடிப்படை Thogur இல் தான், Thogur வித்தியார்த்திகளாக தான் இருப்பாள்.
இருக்கு இருக்கு
இல்லை வித்தியார்த்திகளோட வித்தியார்த்திகளாக இருப்பாள். அதுதான் இப்போ ரொம்ப பிரசித்தமாக நடந்துட்டுருக்கு. இது முக்கியமாக ஒரு 2-3 சாமான்களும் கோயிலில் சொல்லி பார்ப்போம், சிரவணம் பண்ணிக்கணும்.
ஹரி ஓம்.
மாமா, இப்போ உங்களை காண்டாக்ட் பண்ணணும்னா உங்கள் நம்பர் இதில் நான் கொடுத்தேன்னா இன்ட்ரெஸ்டட் பீப்புள் can contact இல்லையா?
ஜாஸ்தி டேப் ரெக்கார்டோ வேறு எந்த விதமான பிரச்சாரங்களும் நான் வச்சுக்கல.
பண்ணுறதில்ல நீங்கள்
ஏன்னா மகா பெரியவாவுடைய ஆக்ஞை அப்படி. அந்த மாதிரி அவள் என்ன உத்தரவு பண்ணியிருக்காளோ அதை பிரகாரம் நான் பண்ணிகிட்டு இருக்கேன்.
அந்த மாதிரி இது பண்ணிட்டு இருக்குது. அதை வந்து மாமா பண்ணிட்டு இருக்காரு இங்கே.
அதை அதனால் எந்த விதமான ஆசையும் வச்சுக்கல. அது நடத்துறது பூரா பெரியவா தான் நடத்துகிறா, ஒரு கருவி அவ்வளோதான். எப்படியோ கடன் இல்லாத ஓடிட்டு இருக்கு.
இந்த மாதிரி பையன் தேடி வரவா, அதான் தேடி வரவா பையன் வந்துட்டு ஓடிட்டு இருக்காரு.
இந்த பெரியவா ஆக்ஞையே என்னன்னா நீ போய் பாடம் சொல்லிக் கொடு, எந்த ஆசையும் வேண்டாம்.
பா
ஏன்னா வெள்ளைக்காரனா நிறைய பேர் இங்கே வந்து ரிசர்ச் பண்ணிட்டு போயிருக்கா.
அப்படியா? ஓகே,
ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி இந்த மாதிரி பெரிய இடங்கள்லேருந்துலாம் எனக்கு வந்திருக்கு. திருமலை திருப்பதி தேவஸ்தானத்திலேருந்து கூட உத்தியோகத்துக்கு வந்தது.
வந்தது.
ஆனால் பெரியவா வந்து இங்கே உங்களோட வாத்தியாருடைய கிரகத்தில் இருந்து சொல்லிக் கொடு, இந்த சாக்கையை அபிவிருத்தி பண்ணணும் அப்படின்னு ஆக்கியம் பண்ணதுனால அதுலேருந்து பெரியவாவோட அனுகிரகத்தில் நடந்துருக்கு.
சிவ சிவா.
வேறு எந்த விதமான இதுவும் இல்லாமல் யார்கிட்டையும் எதுவும் கேட்கறது இல்லை.
அது
அவளாக ஏதாவது கொடுத்தா
தேடி வந்து வருது. நீங்க வந்து அதான் அதான் அனுகிரகத்துல இது ரொம்ப thanks மாமா.
அப்படிதான் ஓடிட்டு இருக்கு, அவ்வளோதான். எதுக்கும் ஹரி ஓம்.
ॐ श्रीमते जैमिन्याचार्याय नमः। श्रीतलवकारगुरवे नमः। अस्मद्गुरुभ्यो नमः। हरिः ॐ। आयाहि वीताये गृणानो हव्यादातये निहोता सत्से बर्हिषे त्वमाग्नेयज्ञानां होता विश्वेषां हितः देवेभिर्मानुषे जने अग्निं दूतं वृणीमहे होतारं विश्वावेदसम् अस्या यज्ञास्या शुक्रातुम् अग्ने वृत्राणि जङ्घनाथ द्रविणास्योर्वे पन्याय समिद्धः शुक्र आहोदः प्रेष्टं वो आतिथिं सुषे मित्रामि वा प्रियम् अग्नेराछन्नावेद्यम् त्वन्नो आग्निमहोभिः पाहि विश्वास्या आरतेः उदद्वेषो मध्यास्य एक्यो शुभ्रावानिते अग्नायिथे तारागिराः यभिर्वार्था सैन्दोभिः आदेवासुमनो यमात् परमासित सदास्तात् त्वां कामयो गिरा त्वामाग्ने पुष्कारदधि अथर्वनिरामन्धता मूर्ध्नो विश्वास्यावागथाः अग्ने विवास्वता भारा अस्मभ्यमुदाये माहे देवोऽख्यासि नो दृशे नमस्ते अग्नावोजासे।
இது வரையிலும் அவ பாராயணம் பண்ணது அந்த ஜெய்மினி சாக்கை தலவகார சாக்கையினுடைய ரிக் பாகம். அதான் சம்ஹிதையில் ரிக் பாகம் பேர். இதை இந்த மாதிரி கானமாக பண்ணுவாள். அதை ஒரு ரிக்கு மட்டும் கானத்தை பண்ணிட்டு பாக்கியெல்லாம் உபயுக்த சாமான்களாக சூக்தங்களாக இருக்கலாம். ஓம்
गौतमस्य वर्गः। ॐ नाये आया हे वाये ताया ताया गृणानो हव्यादा ताया ताया नाये होता सात्सा कस्य पश्य वैषेयम् अग्न आयाहि वे तायाय गृणानो हव्यदातायाय निहोता सत्सि बर्हा इषे बर्हा येषा बर्हिषे। गौतमस्य दैववर्गः अग्न आयाहि वा हितायाय गृणानो हव्यादाताय निहोता साद वा आयुषो हाये
நிதிசாமா.
अस्मिन् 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 नृम्णाय नृम्णं नृम्णाय नृम्णं नृम्णाय नृम्णं निधायिमाः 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 अग्नाया हिवायिताय ग्रणानः व्यादाताय निहोता सेवार्हा अस्मिन् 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 नृम्णाय नृम्णं नृम्णाय नृम्णं नृम्णाय नृम्णं निधायिमाः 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 औहावा ये स्वर्ज्योति
योषिता प्रियम्
प्रिय होयि प्रिय होयि प्रिय होये प्रियमोयि प्रियमोयि प्रियमोये अग्ना आया हि वा इताय गृणानोः व्यादा ताय निहोता सेवार्हा इषे
होय प्रिय होय प्रिय होय
प्रियमोयि प्रियमोयि प्रिया मा उहावा ये प्रियमे प्रियमे प्रियय्यो शिताय मनस्तान् धियो शीता
सामाने
धाबुजन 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 जन धाबुजन धाबुजन धावो होयि जन धोयि जन धोयि जनात् सोमपवादे जनिता मातेना जनिता दैवो जनिता पृथिव्याः जनिता ज्ञायिर्जानितासो प्रियास्य हाबुजन धाबुजन धाबुजन जन धाबुजन धाबुजन धावो होयि जन धोयि जन धोयि जनात् जनितेन्द्रस्य जनितो कामायिष्णोः
राजनं
हिं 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 हो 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 ओ हा ओ हा ओ हा ये औ हा औ हा औ हा वा इन्द्र नरोणे मदिदाह वन्दाये इन्द्र नरोणे मदिदाह वन्दाये इन्द्र नरोणे मदिदाह वन्दाये वयो बृहद्वयो बृहद्वयो बृहद्विभ्राटे विधर्मणि विभ्राटे विधर्मणि विभ्राटे विधर्मणि यत्पार्यायोणजन्ताये धियस्ताः यत्पार्यायोणजन्ताये धियस्ताः यत्पार्यायोणजन्ताये धियस्ताः सत्यमोजा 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 रजस्वो रजस्वो रजस्वाः शोरो नृषादा स्रवसश्च कामाय शोरनृषादा स्रवसश्च कामाय शोरनृषादा स्रवसश्च कामाय भद्रं सुधा भद्रं सुधा भद्रं सुते शामोजं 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 हिं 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 हो हा ओ हा ओ हा ओ हा ये औह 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 वा आ गोमदायुराजे भजा वर्णाः आ गोमदायुराजे भजा वर्णाः आ गोमदायुराजे भजा वर्णाः बृहद्यशो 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 दिविदधे हासे दिविदधे हासे दिविदधे हकुवा वागीळा सुहब्रे
परमेष्ठिनश्च प्राजापत्यम्
हावो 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 आनो भ्रुवा आनो भ्रुवा आनो भ्रुवाया उहावा रक्षतना रक्षितारा हावो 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 आनो भ्रुवा आनो भ्रुवा आनो भ्रुवाया उहावा गोपायत गोपायतारा हावो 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 आनो भ्रुवा आनो भ्रुवा आनो भ्रुवाया उहावा मायी वर्चो अथो वा गमथो यज्ञस्य यत्पयाः परमेष्टि प्रजापते निविद्यामि भद्रं हतो हावु हावो हावो आणो भ्रुवा आणो भ्रुवा आणो भ्रुवाया रक्षतनो रक्षितारा हावु हावो हावो आणो भ्रुवा आणो भ्रुवा आणो भ्रुवाया गोपायत गोपायितारा हावु हावो हावो आणो भ्रुवा आणो भ्रुवा आणो भ्रुवाया ये रक्षतु न रक्षितारो गोपा यत गोपायितारः ये रक्षतु न रक्षितारो गोपायत गोपायितारः ये रक्षतु न रक्षितारो गोपायत गोपायितारः इन्द्रनारो देमाता आवन्दा यत्पाराय
योनादान्ताय
धियास्ता शूरनार्षा तस्रावासाः
शाकमा
यागो माते प्रजानि भाजा तुवन्ना उवा ये ऊपा
महावामदेव्यं तृतीयं
काया नश्च इत्राय भुवाद ओदे सादा वृधसखाओ इगया सदाये हिमा वातो कास्वा सत्यो मारणं मम्मिष्ठो मत्सरन्दसाओ इद्दृढाचिदा रुजौः हिम्मा वासो आभेषो अविलाजरायित्र नामाओ ईशदां भवा श्रियौः कायो प्राजापत्यं गायत्रं तत्सविदुर्वरेण्यो
भर्गो देवस्य धीमहि।
धियो यो नः प्राचायं भा ओ वा ओ वा हिम्भावो वा।
सहनोऽस्तु
सहनौ भुनक्तु सहनौ वीर्यवदस्तु मा विद्विषावहै। सर्वेषां नो वीर्यवदस्तु। ॐ शान्ति शान्ति शान्तिः।
हरिः ॐ।
அவ்வளோதான்.